Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் ஒரு புதுவிதமான அரேபியன் ஸ்டைல் பீஃப் ஃபத்தீர் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ நம்ம நாட்டு ஸ்டைலில் ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்ட்டாகவே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு இன்றைக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையோட மஞ்சள் கருவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் வெள்ளை கருவை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் கோதுமை மாவு கூட முட்டை சேர்க்குறதுனால நாம் செய்ய போகிற டோ நல்லா பர்ஃபெக்டாகவே நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். நாம் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கோதுமை மாவு கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இளம் சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த டோவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நாம் சேர்த்துருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக சூடாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நாம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும். அப்போ தான் ஈஸ்ட் நல்லாவே ஆக்டிவ் ஆகி வரும். இந்த டோவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு இளம் சூடான தண்ணி இல்லைன்னா நம்ம இளம் சூடான பாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இந்த டோக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நாம் வச்சிருக்கிற பவுலுக்கும் அப்ளை பண்ணி விடுங்க ஆயில். அப்போ தான் மாவு ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். துணி அல்லது டவலால் மூடி விட்டுக்கொள்ளுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண விடணும். இப்போ ஸ்டஃபிங் செய்யலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்து 200 கிராம் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்து நல்லாவே வதக்கி கொள்ளுங்க. இப்போ கறி மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கறி மிளகாய் எல்லாமே வதங்கி வர்றதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்து நல்லாவே வதக்கி கொள்ளலாம். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு table spoon ginger garlic paste சேர்த்து பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கி விட்டு கொள்ளுங்க.
150 கிராம் பீஃபை உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு பல் சுற்றி எடுத்திருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் பீஃப் எல்லாமே எண்ணெயில் வதங்கி வரும்போது ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு அரை டீஸ்பூன் சின்ன சீரகம் பெரிய சீரகத்தை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே சேர்த்து நல்லாவே மசியும் வரைக்கும் வதக்கி கொள்ளுங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இப்போ மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மா நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பகுதியாக கட் பண்ணின மாவை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. உருண்டை பிடிச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு நாம் எடுத்து வச்சிருக்கிற மாவை திரட்டி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பெரியதாக திரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வீடியோவிலே பார்த்தாலே விளங்கும். இப்போ ஒரு போத்தல்ற மூடி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. திரட்டி எடுத்த மாவை மூடி போட்டு நான் 6 பீசஸாக கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதில் 3 பீசஸை இந்த மாதிரி எடுத்து வச்சு வீடியோவில் பார்த்தாலே விளங்கும். ஒவ்வொரு பீசஸாக இந்த மாதிரி கோடு போட்டுக்கொள்ளுங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணி விடாமல் நடுவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கோடு போட்டுக்கொள்ளுங்க. நாம் நடுவில் கோடு போடாமல் இருக்கிற பீசஸ் இருக்கு இல்லையா, அந்த பீசஸில் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுக்கொள்ளுங்க நடுவில். இப்போ ஏற்கனவே நாம் கோடு போட்டு வச்சுருந்த பீஸ் எடுத்து இதுக்கு மேலால் வச்சுட்டு நல்லாவே கவர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு கீழுள்ள மாவை மேலுக்கு எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சீல் பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம எதில் பேக் பண்ணி எடுக்க போகிறோமோ அந்த ட்ரேயில் ஆயில் பேப்பர் சேர்த்து ஆயில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாம் செஞ்சிருக்கிற ஃபட்டீரை வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி ஸ்டஃபிங் சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி கவர் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. கவர் பண்ணிவிட்டு கீழே உள்ள மாவை மேலெடுத்து நல்லாவே சீல் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு ட்ரேயில் சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த முட்டையோட மஞ்சக்கருவை செப்பரேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலுக்கு ப்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் இந்த மாதிரி முட்டை சேர்க்கும்போது நம்ம பேக் பண்ணி எடுக்கும்போது நல்ல கோல்டன் ப்ரௌன் கலராகவே நம்மளுக்கு பேக் ஆகி வரும். ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு 5 நிமிஷத்துக்கு ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஹீட் ஆகினதும் உள்ளுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த ட்ரேயை உள்ளுக்க வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு மேலுக்கு நான் எள்ளு தூவிக்கொள்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பம்டா சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. ஒரு 30 நிமிஷத்துக்கு நல்லாவே பேக் ஆகி வரட்டும். அதே மாதிரி மிச்சமாக இருக்கிற எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லாவே பேக் ஆகி வந்திருக்கு. எப்படி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். பேக் பண்ணி வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணி விடுங்க மேலுக்கு. அப்போ தான் நல்ல சைனிங்காக இருக்கும், பார்க்கும்போது அழகாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான அரேபியன் பீஃப் ஃபட்டீர் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கனும் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வரப்போகிற நோன்பு காலங்களில் இஃப்தாருக்கு ரோல்ஸ் பெட்டி சம்சாண்டு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளவு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.